தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஹிட்டை தந்த ஒரு காம்போ திரும்பியும் பார்த்தீங்கன்னா ரீயூனைட் ஆக போகுது. vetrimaaran மற்றும் dhanush அவர்களோட காம்பினேஷன்ல ஒரு படம் பார்த்தீங்கன்னா வரப்போகுது. அண்ட் அந்த படத்தோட அப்டேட் என்ன அப்படின்றது தான் இந்த ஷார்ட் வீடியோல நம்ம பார்க்க போறோம். விடுதலை 2 படத்தோட சக்சஸ்க்கு அப்புறம் RS infotainment பார்த்தீங்கன்னா தங்களோட நியூ ப்ராஜெக்ட்கான அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டின் படி vetrimaaran மற்றும் dhanush அவர்களோட காம்பினேஷன் திரும்பியும் அலைவா வரப்போகுது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. asuran மூவிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காம்போ திருப்பியும் பார்த்தீங்கன்னா ரீயூனைட் ஆக போகுது. அண்ட் இந்த காம்போல பார்த்தீங்கன்னா RS infotainment தான் பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. அண்ட் இந்த காம்போவோட மூவிக்கு RS infotainment தான் பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. அண்ட் மியூசிக் டைரக்டரா GV Prakash அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா இருக்க போறாரு. அண்ட் இந்த படத்தோட ஸ்டோரி எப்படி அமைய போகுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது KGF பேக்ரவுண்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரி அமையும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும் dhanush அவர்கள் மற்றும் vetrimaaran அவர்களோட காம்போ திருப்பியும் சக்சஸ் தருதா அப்படின்னு. For more cinema updates subscribe to Tamil Updates Plus.